ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நோய்கள் நீங்க வறுமை விலகி செல்வம் பெருகணும்னு சொன்னால் என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். சிலருக்கு உடல் நல கோளாறுகள் படுத்தி எடுக்கும்னு தான் சொல்லணும். அதாவது சிலருக்கு எல்லாமே தடங்களாக இருக்கும், வறுமையும் பஞ்சமுமாக இருக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்காது. வறுமை நீங்கி செல்வம் பெருக சில பரிகாரங்களை செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும்னே சொல்லலாம். செல்வம் பெருக வேண்டும்னு சொன்னால் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் நீங்கணும், நல்லது நடக்கணும்னு சொல்லியும் வறுமை நீங்க வேணும்னு சொல்லியும் அனைவருமே விரும்புவாங்க. சிலரது வீட்டில் நோய்களும் கடனும் படுத்தி எடுக்கும். சிலருக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில பணமே தங்காது. ஏதாவது ஒரு குறை வந்து இருந்து கொண்டே தான் இருக்கும் இல்லையா? இதனால் மனசோர்வும் அழுத்தமும் வந்து இருக்கும்னே சொல்லலாம். நல்ல சம்பாத்தியம் இருந்தும் பணம் வந்து வீண் விரயமாகி கொண்டே இருந்தால் தினமும் காலையில பார்த்தீங்கன்னா காலை வேளையில பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கெட்டுகள் வழங்க வீண் விரயம் கட்டுப்படும். அதாவது காலை எழுந்ததும் தங்க நாணயம் அல்லது தங்கங்கள் நிறைந்த படம், ரூபாய் நோட்டுகள் நிறைந்த படம் ஒன்று பார்த்து வர செல்வம் வந்து பெருகும்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மாலையில வந்து நாலு தொடக்கம் அஞ்சு குபேர காலமாக இருக்கிறது. இந்த நேரத்துல வந்து இல்லத்துல குபேரனை வழிபட்டு வர பணம் வரும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமியை வந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட்டோம்னு சொன்னா பணம் வந்து வரும். ஸ்ரீரங்கம் தாயாரை வழிபட பணம் வந்து வரும். மற்றது பார்த்தீங்கன்னா கனகதாரா தோத்திரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அவரவர் நட்சத்திர மூலிகையை பணப்பட்டியில வந்து வைக்க பணம் வரும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் விரைய செலவுகள் கட்டுப்படும், செல்வம் தங்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.